மனிஷே, ஐயா படுத்துட்ட?
வாங்கண்ணா. ஆ நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ.
அப்புறம் டயர்டாக சொல்லிட்டு
ஏன் நீ சண்டே லீவ் இல்லையா?
இன்னைக்கு லீவ் இல்லைண்ணா எனக்கு.
ஏ
வேலை இருந்தது கூப்பிட்டாங்க.
சண்டே எதுக்கே வேலைக்காரர் கண்டுபிடிச்சாங்க?
எதுக்கெல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறதா?
ஆ, அப்புறம் ரெஸ்ட் எடுக்காமல் நீ பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டீன்னா?
என்ன பண்ணுறது, வேலைன்னு சொன்னாங்க.
ஆ, சண்டே வந்து கண்டுபிடிச்சாங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு.
சரி.
அதை எப்படி கொண்டாடணும்னு கண்டுபிடிச்சது நம்மளை மாதிரி ஆளுங்க.
அப்படியா?
ஆ ஆ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வேறு எந்திரிச்சியா, தூங்கி எந்திரிச்சியா, போய் பக்கத்துலேயே கசாய கடையில் போய் நின்று வெள்ளாட்டு கறியா செம்பரியாட்டு கறியான்னு பார்த்து நல்ல கறியாக வேறு எலும்பு கறி அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வெள்ளாட்டு கறி ஒரு கிலோ, அப்புறம் சிக்கன் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வரணும்.
அப்படி என்ன கண்டுபிடிச்சாங்க? ம் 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 ம்
அவங்க வெட்டி கொடுக்குற போது அது வெட்டுற போது அண்ணா ஒரு ரெண்டு சூப்பெலும்பு போடுங்கண்ணா.
ஆ முதல்ல சொன்னால் இடையில ஆரம்பிச்சிடுவாங்க.
அதை முதல்லே சொல்லக்கூடாது. எடை இடையில தூக்கி போட்டாங்கன்னு வச்சுக்கோ, அது முக்கால் கிலோ கறி தான் வரும்.
ஆ ஒரு கிலோ வெ வெட்டி முடிச்சு எடை போட்டதுக்கப்புறம் சொல்லணும். ஆ
அதனால் வெட்டுற போது அண்ணா ஒரு துளி ரெண்டு எலும்பு போடுங்கண்ணாங்க. அப்புறம் அந்த எலும்பு வெட்டினு அண்ணா ஒரு துளி ஈரல் போடுங்கண்ணாங்க ஒன்று.
ஆ
அப்புறம் ஈரல் போட்டாங்க, அண்ணா ஒரு துளி கொழுப்பு போடுங்க, அப்போ குழம்பு நல்லா இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லணும்.
கொழுப்பு. ஆ
அதை வெட்டி வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கணும்.
ஆ பார்க்கலாமே அடுத்த வாரத்து அடுத்த வாரத்தில்.
ஆ, கொண்டு வந்து வீட்டில் கொடுத்தீங்கன்னா செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆ ஆ என்ன நம்ம ஒரு வாய் திங்கிறதுக்கு வேண்டி, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க பாவம்ண்ணா.
ஆ ஆ அதுவும் சிரமந்தான். நாம் என்னமோ எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிடுறோம்.
ஆ ஆ
அப்புறம் அது செஞ்சு.
அது காலையில் டிஃபன் ஒரு ஐட்டம் செய்யணும்.
ஆமாம்.
அப்புறம் இது கொண்டு வந்து கொடுக்கையிலேயே மணி ஒம்பதாயிரும்.
ஆ ஆ மத்தியானம்.
அப்புறம் மத்தியானம் அப்புறம் இவிய பொம்பளைங்க ச சா சமைச்சிட்டு சாப்பிட போகும்போது மணி மூணாயிரும்.
ம் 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 அதுவும் நாம் தின்று போட்டு போய் படுத்து தூங்கிடுறோம்.
ஆ ஆ
அது தின்றும் போட்டு வடை சுடும் விளக்கி வச்சு எல்லாம் கொண்டு அப்புறம் மறுபடியும் ஆறு மணி ஆகி போகுது.
விளக்கிட்டு பார்க்கையில மணி அப்புறம் ஆறு மணி ஆகி போயிடுது.
அப்புறம் எங்கே ரெஸ்ட்டு சண்டே ரெஸ்ட்.
இப்போ அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா அவுட்டிங் அப்படின்றாங்க.
ஆ அவுட்டிங்கு.
ஆ ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, சரி அவுட்டிங் போயிடலாங்க அப்படின்ட்டு அவுட்டிங் கிளம்பிடுறது.
ஆ ஆ ஆ
அவுட்டிங் கிளம்பிட்டு வச்சுக்கோங்க, வேலையே இல்லை எவனாலும் ஆகு.
துன்பம் இல்லை, செலவு தானே, அதுக்கும் சிரமந்தான்.
ஆமாம், என்ன பண்ணுறது பாவம்.
ம் ம் ம்
சரிண்ணா அப்புறம் அடுத்த வாரம் எடுத்துடலாம்.
ஆ என்ன
கறி தான் மட்டன் சிக்கன் முட்டை மீன்.
எடுத்துகிட்டு கூப்பிடு. நான் அந்த சண்டே வந்து எப்படி ஜாலியாக கொண்டாடுறதுன்னு நான் சொல்கிறேன்.
ம்
நீ மீன் தனியாக எடுத்து பொரிச்சுக்கோ.
ம்
அப்புறம் மட்டனில் குழம்பு வச்சுக்கோ, சிக்கனில் வறுவல் பண்ணிக்கோ.
ம் ம்
அப்புறம் ரத்தம் லட்டு வந்தீங்கன்னா அதையும் ஒரு பொரியல் வச்சுக்கோ.
ம்
அப்போ கரெக்டாக இருக்குது. அப்புறம் சாப்பாடு வந்து குக்கரில் வேண்டாம், சட்டியில் போட்டு வச்சுரு.
ம் ஏன்?
குக்கரோட சட்டியில் ஆக்குனா நல்லா இருக்குது. விறகு அடுப்பில் ஆக்கிடு.
ஆ
தலை வாழை இலை போட்டு நீட்டாக எல்லாமே வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆ குழம்பு எப்படி நிறைய வைக்கிறதா?
குழம்பு நிறையா இருந்ததுனா தான் மறுசு நாளைக்கு கொஞ்சம் திங்கிறதுக்காகு.
சோமவாரம் அந்த நல்லாயிருக்கு. சூடு பண்ணி தின்னோம்னா.
சோமாரத்தன்னைக்கு இல்லை, இப்போ கொஞ்சம் வைக்கிறதே கொஞ்சம் உண்டுனா வச்சிட்டோம்னா பொழுதோட தின்று போட்டு மிச்சம் இருக்கிறத சூடு பண்ணி வச்சிட்டிங்கன்னா சோமாரத்தன்னைக்கு காலையில் கொஞ்சம் தின்னுக்கலாம்.
ம் ம்
அப்புறம் கொஞ்சம் மிச்சம் இருந்ததுன்னா மத்தியானத்துக்கு ஒரு அந்த தின்னுக்கலாம், ஆளுக்கு ஒரு வாய். இப்போ அது போக மிச்சம் இருந்ததுன்னா ஜிம்மிக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆ
அப்புறம்
ஜிம்மி வாக்கு. அட பாவிகளா, ஞாயிற்றுக்கிழமை காலைல எடுத்ததை அஞ்சு வேளை தின்னு போட்டு அதையும் மீறி வச்சு எனக்கு போடுறீங்களாடா அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஜிம்மிக்கு என்ன சும்மா சட்டியில் போட்டு தேவட்டி போடுறது, அங்கே குழம்பா ஊத்துறா.
அது அது தேடி பாக்கு எங்கேயாச்சும் பீஸுக்குதா பீஸுக்குதா.
ஒன்றும் இருக்காது. நாமளே
நாமளே வா காப்பி அடிக்கிறத சடை வச்சு வடிச்சு எடுக்கிறதாச்சு.
நாமளே ரெண்டு நாளாக தொலை வராச்சு. ஞாயிற்றுக்கிழமையும் தொலாவி, திங்கக்கிழமையும் தொலாவி.
அந்த குண்டாவே ஒடுங்கி போய் என்னடா தொலாவிட்டே ஆகிற அப்படின்ட்டு.
ஆ சரி, அடுத்த வாரம் மறந்துடாத, நானும் போகிறேன்.
சரி, நான் அடுத்த வாரம் போட்டுறேன் விடுங்க. ஆ சரி, நான் போட்டு கூப்பிட்றேன்.
ஆ ம்.
ம்.